ஜனம் அதிகம் மெயின்
டிராபிக் ஃபுல்லா இருக்கு.
ஜனம் அதிகம்.
வந்து ஜனம் அதிகம். கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்டா தான்
என்ன ஒண்ணுன்னா, ஜனம் அதிகமா இருந்தாலுமே வரும்போது அந்த ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு பை மாதிரி கொடுத்து அனுப்புறாங்க. அது ஒண்ணு. தண்ணி பாட்டில் தேவையானவர்கள் எல்லா இடத்துலையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. இது ஒண்ணு.
இல்ல, இது எப்படி தெரியுது உங்களுக்கு? மாற்றம் எப்படி மாற்றம் கிடைக்குமா?
மாற்றம்னா வந்து கண்டிப்பா கிடைக்குது.
அதாவது மனசுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்குது.
முன்னாடி இருந்ததை விட நல்லா தான் இருக்கு.
அதை பார்த்தோன்னே நல்ல இது கிடைக்கும் அப்படின்ற உணர்வோடு.
அப்படி அங்கே ஒரு இது போட்டு போடுங்க.
வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா.
பேசுங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாமக்கல் மாவட்டங்க.
நாமக்கல் மாவட்டம் பிரதர்.
நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் சேந்தமங்கலம் தொகுதி.
ஆ
தலைவரை பார்க்க வந்திருக்கேங்க.
சரிண்ணே, உங்களுக்கு விஜய் எதனால பிடிக்கும்?
அவர் கொள்கை நல்லது செய்யறாருங்க எல்லாத்துக்கும், மக்களுக்கு.
ஆ
20 வருஷம் 25 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், நல்லது செஞ்சிட்டு இருக்காரு.
சரி. ஆ
இப்ப கட்சி ஆரம்பிச்சது வந்து நம்ம இப்பதானே பாக்குறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடியே நல்லது செஞ்சிருக்காரு. மக்கள் இயக்கத்துல இருந்து எல்லாம் நல்லது செஞ்சிருக்காரு.
ம் சரி சரி.
அதனால பிடிக்குங்க. மாணவர்களுக்கு எல்லாம் கல்வி உதவித்தொகை அந்த மாதிரி பண்றாருங்க.
ஆ ஆ
இங்க ஜாதி பார்க்கறதுல பாலிடிக்ஸ்ல ஜாதி இல்லை, கேஸ்ட் இல்லை.
ஜாதி
இப்போ
ஆ ஆ கொடுங்க. சொல்லுங்க.
நான் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரெண்டிங்கில் TVK பொறுத்தளவுக்கு பாலிடிக்ஸில் கேஸ்ட் இல்லைண்ணே, அதுதான் முக்கியமான இது.
ஆ Okay.
Caste full and full சுத்தமாக இல்லை, அதெல்லாம் ஒதுக்கிட்டாங்க ஃபுல்லாக. அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
இதனால எல்லா கேஸ்ட்டும் எல்லா மக்களுமே திரண்டு வராங்க.
இப்போ இந்த மாநாட்டுக்கு நிறைய இடையூறுகள்லாம் வந்துச்சுன்னு செய்திகள் வந்துச்சுல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது ஆப்போனட்லாம் நிறையா பண்ணுவாங்கண்ணே, பண்ணாங்கன்னா ஒருத்தர் வளர்ந்து வராங்க.
இடையூறுலாம் வந்து எதுவுமே இல்லை. அதெல்லாம் திமுக அரசியல் வந்து திட்டமிட்ட பண்ற சதிகள் எல்லாமே பிரச்சனை இல்லாம ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் திமுக பண்ற சதி. ஏன்னா இப்போ நமக்கு ஒவ்வொரு விஷயத்துலயும் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே தான் வராங்க. எல்லாமே முறையா போயிட்டு இருக்குங்க. அடுத்த 2026 தளபதியை வந்துட்டு ஆட்சி கட்டில் ஏத்துறதா எங்களோட ஒரே குறிக்கோள். ஓகேண்ணா, சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி நன்றி.
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம்.
ம்.
சரி சரி. நீங்க விஜய் ஃபேனா?
ஆமா.
எதனால விஜய் பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப நாளா விஜய் பிடிக்கும். சின்ன பிள்ளையில இருந்தே விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ஆ படத்தை தாண்டி இதெல்லாம் நல்ல விஷயம் பண்றாரு அதனால பிடிக்கும் அப்படின்னு தோணும்ல, அது அது எதனால?
ஆ. ஆ. எல்லா விஷயமுமே அவர் செய்யற நல்ல விஷயம் பூரா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இன்னமும் நல்லா செய்வாருங்கிறது நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு. போன எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நம்பிக்கை. நான் வந்து முதல்ல வந்து ரெட்டலைக்கு விஜய்க்கு தான் போடுவேன்.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க. அப்ப இந்த தடவை யாருக்கு போடுவீங்க? விஜய். ஏன் ரெட்டலையை விட்டுட்டு விஜய்க்கு வர்றீங்க?
விஜய்க்கு. எனக்கு வந்து மாற்றம் தெரியணும், முன்ன மாற்றம் வரணும், அதுக்காக.
ஆ மாற்றம் வரணும். சரிக்கா சரி. எந்த ஊர்ல இருந்து வந்து?
தேனி தெற்கு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே சூப்பர்ண்ணா. நீங்க விஜய் ஃபேனா? எதனால எதனால பிடிக்கும் அவரை?
சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் தான். எதனால பிடிக்கும்னா என்ன சொல்ல முடியும்? எல்லாமே பிடிக்கும் தளபதி கிட்ட.
இப்ப அவர் நடிகரா இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், படம்லாம் அடிச்சிருக்காரு, உங்களுக்கு உங்க ரசனைக்கு ஏத்தாப்புல அடிச்சிருப்பாரு, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்ப வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியல்ல அவருக்கு ஆதரிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அரசியல் இப்போ ரொம்ப கெட்டு போயிருக்கு.
ஆ ஆ
நல்லது எங்கேயும் நடக்கலை. இவர் வந்தால் நல்லது நடக்கணும்னு நாங்கள் மட்டும் இல்லை, ஏழை மக்களும் நம்புறாங்க.
ஆ
அதனால அவர் நல்லது செய்வார், நாங்களும் நம்புறோம்.
சரி. போன எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
dmk
dmk தான். இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
தளபதிக்கு தான்.
தளபதி. ஏன் அதை இந்த மாற்றம் டக்குன்னு?
எப்போ தளபதி எப்போ வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
எம்பிட்ட பார்த்து பண்றவரு நம்மளுக்கா வராருன்னா இப்ப மக்கள் இப்படி ஆகிக்கிட்டு இருக்கு. என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு பிள்ளைகள, சின்ன பிள்ளைல 10 வயசு பிள்ளைல என்னென்ன நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குன்னா அது நம்ம போனாத்தே அது ஆகும். நம்ம படமே நமக்கு தேவையில்லை. நம்ம மக்களுக்காக, நம்மளுக்கா மக்களுக்காக இன்னைக்கு நம்ம அப்படின்னு உங்கள் விஜய் மக்களுக்காக.
உங்கள் விஜய், ஆமா.